Jaya Plus நேயர்களுக்கு வணக்கம். இது Achum Asalum நிகழ்ச்சி. வழங்குவதற்காக அனுப்பிரியா டிசோசா நான். இன்றைய விருந்தினராக ஆர் கே ராதாகிருஷ்ணன், மூத்த பத்திரிகையாளர். வணக்கம் சார். சார், நாள்தோறும் வரக்கூடிய செய்தித்தாள்களில் வரக்கூடிய செய்திகளை தான் அலசி ஆராய்வோம். இன்னைக்கு என்னென்ன செய்திகள் வந்திருக்கு அப்படின்னு பார்த்துடலாம். முக்கிய நிகழ்வாக வந்து உலக அளவில் முதலிடம் பிடித்திருக்கிறார் வந்து அபிநந்தன் விமானி அவர்கள், இந்திய விமானி அவர்கள் வந்து முக்கிய இடம் பிடிச்சிருக்காங்க.
ம்.
அதில் வந்து welcome back Abhinandan அப்படின்ற ஹேஷ்டேக் வந்து அதிகமாக பகிரப்பட்டு வந்திருக்கு. இதுதான் முதலிடமும் பிடிச்சிருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானில் வந்து சிறைப்பிடிக்கப்பட்டு அதுக்கப்புறம் வந்து மீண்டு வந்திருக்காரு. இதுக்கு பின்னாடி அரசியல் காரணங்கள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டாலும், ஆனால் நல்லெண்ண அடிப்படையில் தான் இவரை வந்து நாங்கள் விடுதலை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு பாகிஸ்தானின் அதிபர் வந்து சொல்லியிருக்கிறாரு, இம்ரான்கான் சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு பின்னணியில் என்ன காரணம் இருக்கு அப்படின்றதையும் விளக்கிட்டு இது குறித்து உங்களுடைய பார்வையும் சொல்லுங்க சார்.
இல்லை, இந்த ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் ஒரு ஐடி டிபார்ட்மெண்ட் போட்டிங்கன்னா அது இப்போ அது பாட்டு ட்ரெண்ட் ஆயிரும். அதுதான் இப்போ வந்து இந்தியாவில் இருக்கின்ற பல அரசியல் கட்சிகளும் சரி, அதே மாதிரியான நபர்களும் இப்போது நம்மளை மாதிரியான ஆள்கள் கூட என்ன நினைக்கிறோம்னா, இந்த ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆயிடுச்சுன்னா ஏதோ ஒரு பெரிய ஒரு சாதனையாக நாம் பார்க்கிறோம். உலகத்தில் எவ்வளவோ நிகழ்வுகள் நேற்றைய தினம் நடந்துள்ளது. அதில் வைத்து பா அதனுடைய முக்கியத்துவம் வைத்து பார்த்தோம்னா அபிநந்தனுடைய வரவு இந்தியாவுக்கு ஒரு பெரும் விஷயமாக இருந்தால் கூட உலக அரங்கில் பார்த்தீங்கன்னா அந்த யுஎஸ் இந்த டா டாக்ஸினுடைய கொலாப்ஸ் கொலாப்ஸ் ட்ரம்ப் கிம்மினுடைய டாக்ஸினுடைய கொலாப்ஸினுடைய விளைவுகள் பற்றி தான் உலகம் டிஸ்கஸ் பண்ணி கொண்டிருந்தது. அதே மாதிரி பிரெக்சிட்டை பற்றி டிஸ்கஸ் பண்ணி கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் ஒரு முறை வந்து பிரிட்டனுடைய எக்கானமி சுருங்கிவிட்டால் ஒரு மூணு பர்சன்ட்லேருந்து ஒம்பது பர்சன்ட் வரை அவருடைய பொருளாதாரம் சுருங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அது உலகில் உலகாவில் அந்த அந்த என்டையர் வேர்ல்டில் வந்து ஒரு பெரிய ஒரு ரிகோஷே இருக்கும், இந்தியாவும் பாதிக்கப்படும். அந்த ஒரு இதில் தான் அது வருது. சைனாவிலையும் பல பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்தியாவை பொறுத்தவரை இதுதான் பெரிய நியூஸுங்கிறது நிச்சயமாக.
ஆமாம், நேற்று ஃபுல்லாக வந்து பிரேக்கிங் News எல்லாமே வந்து அபிநந்தனை சுற்றி தான் வந்தது. அவர் பாகிஸ்தான்லேருந்து புறப்பட்டாரு, அவர் வாகா வந்து அடைஞ்சிட்டாரு, அவரை வந்து மருத்துவ பரிசோதனைக்கு ஆட்படுத்திட்டு இருக்காங்க, நாலரை மணிக்கு வந்து அவரை வந்து விடுவிச்சிருவாங்க, அது வந்து நாலரை மணிக்கு ஒப்படைச்சிருவாங்க அப்படின்னு சொன்னது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இரவு பதினோரு சாரி பத்து மணி வரைக்கும் வந்து அது தொடர்ந்துட்டே இருந்தது.
ஆமாம். அது ஏனென்றால் நமக்கு வந்து இதுவரையான இந்த மாதிரி ஒரு நிகழ்வு லைவ் டிவி முன்னால் நடக்கலை. இதுதான் முதல் முறையாக நடந்துகிறது. பல முறை, அதாவது இப்போ யூபி அரசாங்கம் இருந்த சமயத்தில் ஆனாலும் சரி, அதுக்கு முன்னத்த இருந்த வாஜ்பேயி அரசாங்கத்தினுடைய ச டைமில் ஆனாலும் சரி, அப்போ எல்லாம் என்ன நடக்குன்னா இது மாதிரியான பல நிகழ்வுகள் நடந்து நடந்திருக்கு. அதாவது விமானி சுட்டு கொள்ள அல்ல சுட்டு வீழ்த்தப்பட்டதல்ல, நம்மளுடைய ட்ரூப்ஸ் சோல்ஜர்ஸ் அது மாதிரி ஆஃபீஸர்ஸும் சரி, ஒன்றோ தெரியாமலோ இல்லை தெரிந்தோ வந்து பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீருக்கோ இல்லை என்றால் பாகிஸ்தான் எல்லையை தாண்டி சென்ற பல சம்பவங்கள் இருக்கிறது.
ஆக்கிரமிப்பு பகுதிகள்.
ஆமாம், அந்த சம்பவங்களுக்கு பிறகு அவர்கள் சிறைபிடிக்கப்படுவார்கள். நிறையா இன்சிடென்ட்ஸ் கிடையாது, இருந்தாலும் ஏறத்தாழ ஒரு இருபது இருபத்தஞ்சு இன்சிடென்ட்ஸ் வந்து எனக்கு தெரிந்தே இருக்கிறது. அப்போ இந்த சமயங்களெல்லாம் என்ன நடக்குன்னு சொன்னால், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் வந்து அந்த ஹாட்லைனில் பேசுவார்கள். D G M O, director general of military operations வந்து அங்கே பாகிஸ்தான்லேயும் அப்படி ஒரு நபர் இருக்கிறார், இந்தியாவிலையும் ஒரு நபர் இருக்கிறார். இவருக்கு இடையில் ஒரு ஹாட்லைன் இருக்குது. அதாவது அந்த ஃபோன் எடுத்தால் அவர் தான் அந்த பக்கம் எடுப்ப எடுப்பார், வேறு செக்ரட்டரி கிடையாது, இல்லை என்றால் ஒரு டயலிங் சிஸ்டம் எல்லாம் கிடையாது.
ம்
இந்த மாதிரி ஒரு நபர், என்ன ரேங்கில் இருக்கிற நபர் வந்து தப்பித்து, இல்லை என்றால் ஏதோ ஒரு பிரச்சனைக்காக வந்துவிட்டார், அவரை வந்து நாங்கள் திருப்பி ஒப்படைக்க போகிறோம் என்று அவர்கள் கூறுவார்கள். இல்லை என்றால் நாமளே தெரிவித்து விடுவோம், இந்த மாதிரி ஒரு ஒரு நபர் வந்து அங்கே மிஸ்ஸிங் ஆகிருக்காரு, அந்த பக்கம் வந்த நீங்கள் வந்து எங்களுக்கு தர வேண்டும் என்று.
மிஸ்ஸிங்.
அது பல முறை வந்து ஒரு பப்ளிசிட்டியும் இல்லாமல் நடந்திருக்கு. இது ஏன் இவ்வளோ பப்ளிசிட்டி வருதுன்னா வேற ஒன்றும் கிடையாது, நரேந்திர மோடி அரசாங்கம் வந்து எப்படி எல்லாமே தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக செய்கிறாரோ, நேற்று எப்படி கன்னியாகுமரியில் பேசினாரோ ஒரு அரசு விழாவில், அதே மாதிரி எப்படி வைசாகில் பேசினாரோ ஒரு அரசு விழாவில், தன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்காக, தன்னுடைய சுய லாபத்துக்காக, பாஜகவினுடைய லாபத்துக்காக எப்படி பேசுகிறாரோ அதே மாதிரி தான் இந்த surgical strike, first surgical strike நடந்த பிறகு ஒரு பெரிய ஆஹா ஓஹோ இப்படி பண்ணோம், ப பர்மால பண்ணியிருக்கோம், இங்கே பண்ணுறோம் அப்படின்னு எல்லாம் பேசி கொண்டிருந்தார்கள். சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு வரையான காலங்களில் ஏறத்தாழ ஏழு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் வந்து யூபிஏ அரசாங்கமே நடத்தியுள்ளது. யூபி யூபிஏ அரசாங்கம்னா என்ன, அதுவும் இராணுவம் தான் நடத்தியுள்ளது. அவர்கள் அந்த டீட்டெயில்ஸ் வந்து அந்த தருணத்தில் வந்து வெளியிட மாட்டார்கள், ஏதோ ஒரு சின்ன ஒரு செய்தியாக எங்கேயாச்சும் வரும். அப்போ இந்த ஒரு டைனமிக்கில் தான் நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் கருதுகிறேன்.
அப்போ இந்த விஷயத்தை இப்படி அணுகலாமா? விளம்பர விரும்பியாகத்தான் இந்த விஷயங்கள் பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சமூக போராளிகளும் சரி, அரசியல் விமர்சகர்கள், சமூக வலைதளங்கள்ல கூட வந்து பதிவிடர்கள் எல்லாருமே வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து விளம்பர விரும்பி அப்படின்ற மாதிரி தான் பதிவிட்டு இருக்காங்க.
ஆமாம், அதான்
ஸோ இதை முழுமையா இந்த கருத்து இந்த கோணத்துல எடுத்துக்கலாமா?
ஆமாம், அவர் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் என்பது மோடியை பொறுத்தவரை, அமித்ஷாவை பொறுத்தவரை ஒரு பெரும் ஒரு போர். அதனுடைய விளைவாகத்தான் ஒரு விமானியினுடைய வாழ்க்கையை வந்து சு வச்சு சூதாடுறதானாலும் சரி, இல்லை இராணுவத்தை வச்சு யூஸ் செய்து இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடத்தினாலும் சரி, இது எல்லாம் வந்து அவர்களுடைய அரசியலுக்கு வந்து க உகந்ததாக இருக்க வேண்டும். அவ்வளோதான், அவங்களுக்கு அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஏனென்றால் இந்த தேர்தலை தோற்றுவிட்டால் பாஜகவிலிருந்து இவர்கள் இந்த தலைமை பொறுப்பில் இருக்க மாட்டார்கள், மோடி ஆனாலும் சரி, அமித்ஷா ஆனாலும் சரி. அதன் பிறகு வந்து கோத்ராவினுடைய கேஸ் ஆனாலும் சரி, அந்த மாதிரியான பல கேஸுகள் இருக்குல்ல, இந்த கேஸுகள் எல்லாம் மறுபடியும் உயிர்த்தெழுந்து மறுபடியும் பிரச்சனைக்கு உள்ளாகும். ஏனென்றால் அமித்ஷா வந்து இந்த அரசாங்கம் எப்போ பதவியேற்றதோ அந்த டைமில் வந்து அவர் வந்து பெயிலில் தான் இருந்தார். அதன் பிறகு தான் ஒன்றுமே பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு கோர்ட்டுகள் வந்து தீர்மானம், ஒரு தீர்ப்பு மேல் தீர்ப்பு வழங்கி கொண்டே இருந்தது அமித்ஷா மேலே. அதே மாதிரி ஆர் கே ராகவன் என்ற தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ராஜீவ்காந்தி கொலை கொலை சமயத்தில் வந்து அவர் சார்ஜாக இருந்தார் தமிழ்நாட்டில், அதுதான் அவருடைய ஹிஸ்ட்ரி. அவர் வந்து ஒரு கிரீன் சிக்னல் கொடுக்குறாரு, ஒரு கிளீன் ஷீட் கொடுக்குறாரு நரேந்திர மோடிக்கு ஒரு கமிஷன் மூலமாக. அதனால தான் கோத்ராலிருந்து நரேந்திர மோடி தப்பி வருகிறார். அதற்காகத்தான் ஆர் கே ராகவனுக்கு மறுபடியும் சைப்ரஸ் என்ற நாட்டுக்கு அம்பாசிடர் பதவி கூட பாஜக வந்தோடனே கொடுக்கிறது. அப்போ இது எல்லாமே ஒரு பப்ளிசிட்டியில் வந்து ஒரு அபிநந்தன் என்ற அந்த ஹைப் எப்படி வருதுன்னா, நாங்கள் வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்திட்டோம்ன்றது பெரிய ஒரு பப்ளிசிட்டி ஆயிடுச்சு. அதன் பிறகு அதன் அடுத்த வரும் நிகழ்வு, அதாவது எஃப் சிக்ஸ்டீன் ரக விமானங்கள் வந்து இந்தியாவை ஊடுருவியது, அந்த செய்தி கூட அவர்கள் வந்து ஒரு ஆட்டோமேட்டிக்காகவே வெளிவிட்டார்கள். அதன் அதை வந்து துரத்தி போனது தான் இந்த இன்டர் இன்டர்செப்டர் ரக விமானங்கள் தான் இவர் ஆமாம் இவர் செய்து கொண்டிருக்கிறார்.
விங் கமாண்டர் அபிநந்தன்
இதில் வந்து எவ்வளவோ இக்னரன்ஸ் தான் நான் வந்து சோஷியல் மீடியாவில் பார்க்குறேன். பிரீத்தி சிந்தா என்ற ஒரு ஆக்ட்ரஸ் இன்றைக்கி வந்து ஒரு கிரிக்கெட் டீமோட வைத்திருக்கிறார் என்று நான் கருதுகிறேன். அவர் ஒரு ட்வீட் போடுறார். அதாவது அறுபத்தஞ்சு வருஷம் பழக்கமுள்ள மிக் ரக விமானங்கள் வந்து ஏதோ சொஃபிஸ்டிகேட்டட் எஃப் சிக்ஸ்டீனை வந்து வீழ்த்துது வீழ்த்திருச்சு அப்படின்லாம் போட்டு பெரிய ட்வீட் போட்டிருக்காங்க. நிறைய பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க, அதை ரீட்வீட் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன ஒரு பெரும் ஒரு வியப்பு எனக்கு என்னென்றால், எந்த அளவுக்கு பிரீத்தி சிந்தாங்கிறது அவங்க வந்து ஒரு இராணுவ குடும்பத்தை சேர்ந்தவர்கள், அவருக்கே இந்த அளவுக்கான இக்னரன்ஸ் இருக்குன்னா பாக்கி இருக்கிற மனிதர்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குங்கிறதான் ஒரு இது. அறுபத்தஞ்சு வருஷம் முன்னாடி தான் முதல் முதலாக மிக் விமானங்கள் தயாரிக்கிறார்கள். ஆனால் நம்மகிட்ட இருக்கிற மிக் விமானங்கள் வந்து இந்த இப்போ இந்த அபிநந்தன் யூஸ் பண்ண வந்து மிக் டுவெண்ட்டி ஒன் பிஐஎஸ் சொல்லுவாங்க. அதாவது ஒரு அப்கிரேடுக்கு பிறகு இங்கே ஃபிட் பண்ணது ஹெச்ஏஎல், இது பெங்களூரில் இருக்கிற ஹெச்ஏஎல்ல வந்து ரீஃபிட் பண்ணி ஏறத்தாழ ஒரு இருபது வருட காலமாக அது வந்து மறுபடியும் ஒரு ஒரு மிட் லைஃப் அப்கிரேட்னு சொல்லுவாங்க. அதன் பிறகு இன்னும் ஒரு அதுக்கு கால அளவு இருக்குது, இருபத்தஞ்சி வருஷம் கால அளவு இருக்கும். அதுவரை இது வந்து சர்வீஸில் இருக்கும். இது அவுடேட்டடான்னு கேட்டால் இன்டர்செப்டர்ஸ் எல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இது அவுடேட்டட் விமானமாகத்தான் இருக்கிறது. ஆனால் எஃப் சிக்ஸ்டீன்ஸ் வந்து பாகிஸ்தானுக்கு எப்போ கொடுத்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த புஷ் டைமில் கொடுத்த எக்ஸ் எஃப் சிக்ஸ்டீன்ஸ் அதுவும் அவுடேட்டட் தான். அப்போ இந்த மாதிரியான எவ்வளவோ இக்னரண்ட் விஷயங்கள் வந்து இந்த செலிபிரிட்டிஸ் ஆனாலும் சரி ஷேர் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். அதே மாதிரி இந்த அந்த நியூஸினுடைய டைனாமிக்கை, இல்லை என்றால் இந்த வெளிவர வெளிவரக்கூடிய அந்த நியூஸினுடைய டைனாமிக்கை வந்து நரேந்திர மோடி அரசினால் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏனென்றால் அவர்கள் ஃபர்ஸ்ட் வந்து பப்ளிசிட்டி தேடினார்கள், சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணிட்டோம், எல்லா தீவிரவாதிகளும் ஒழிந்து விட்டார்கள் என்ற ஒரு பப்ளிசிட்டியை கொடுக்கிறார்கள். அதன் பிறகு வருகின்ற அந்த டைனமிக் இருக்கிறது, News டைனமிக், அதை வந்து அவரால் அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. இதனால தான் இவ்வளோ பெரிய ஒரு உதாரணமாக ஒரு பிரிசன் ஆஃப் வார் திரும்பி வர்றது இவ்வளோ பெரிய ஒரு ஈவெண்ட்டாக வருகிறது. இதுதான் நான் ஒரு பிரச்சனையாக பார்க்கிறேன். என்ன நடந்தாலும் அது வந்து ஒரு அரசியல் கணக்கோட செய்து கொண்டு எப்படியாச்சும் இந்த தேர்தலை வென்று விடணும் என்ற அந்த டெஸ்பரேஷனில் தான் இவங்களெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நான் பார்க்கிறேன். நிச்சயமாக அபிநந்தனை வரவைக்கத்தான் வேண்டும். ஏனென்றால் ஒரு ஃபைட்டர் பைலட்டை உருவாக்குறது என்றது அவ்வளோ கடினமான ஒரு பிரயத்தனமாக, ஒரு முயற்சியாக, ஒரு தவமாக இருக்கிறது. ஏனென்றால் இவர்கள் நீங்கள் இந்த சீலிங் ஆஃப் the ஸ்கைன்னு சொல்லுவாங்க, அதாவது நாம் பார்க்கும்போது வானம் இங்கே இருக்குன்னா அதனுடைய ஏறத்தாழ அந்த சீலிங்கில் பறந்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு மேலே போயிட்டாங்கன்னா ஸ்பேஸில் போயிடும், அப்படியே விமானமே போயிடும், அப்புறம் கீழே வர முடியாது. அப்போ அந்த சீலிங்கில் பறந்து கொண்டிருக்கிற பல மனிதர்களை மிக் டுவெண்ட்டி நைன் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பறக்கக்கூடிய ஒரு கேப்பபிலிட்டியில் தான் இது வந்து மிக் டுவெண்ட்டி ஒன்.
அப்போ அந்த இடத்துல வந்து எந்த அளவுக்கு கிராவிடேஷனல் ஃபோர்ஸ், இப்போ நாம் இது உட்கார்ந்து கொண்டு இருக்கிறோமே, முதல்ல அப்படி குதிச்சிங்கன்னா டப்புன்னு திரும்பி வந்துடுவோம், எர்த்துக்கே வந்துடுவோம். அது வந்து ஒன் ஜி அப்படின்னு சொல்லுவோம். ஒன் ஜினா கிராவிட்டி, நம்மளை வந்து இந்த பூமி வந்து த திருப்பி கொண்டு வரும்.
புவியீர்ப்பு விசை.
அவர்கள் அந்த அந்த ஹைட்டில் இருக்கிறவங்க, அந்த ஸ்பீடில் போகிறவங்க, த்ரீ டைம் ஸ்பீட் ஆஃப் சவுண்டுன்னு சொல்லுவோம். அந்த ஸ்பீடில் போயிட்டு இருக்கிறவங்களுக்கு ஏறத்தாழ ஒரு அஞ்சு ஜி ஆறு ஜி தான் அவங்க அந்த அழுத்தம், அவங்க மேலே இருக்கிற அழுத்தம் அந்த அளவுக்கு இருக்கும். அப்போ அந்த அளவுக்கு வந்து அவங்க ஃபிசிக்கலாக வந்து ஃபிட்டாக இருக்கணும். இது ஃபஸ்ட்டு. அடுத்ததாக மென்டல் அலர்ட்னஸ். நீங்கள் மாதிரி ஒரு ஃபைட்டர் பைலட்டுக்கு பெரிய மென்டல் அலர்ட்னஸ் தேவை. அதை வந்து பிடிக்க போகின்ற, இல்லை என்றால் சுட்டு வீழ்த்த முயல்கின்ற ஒரு இன்டர்செப்டர் ரக விமானத்தினுடைய பைலட்டுக்கு இன்னமும் அதை விட ஜாஸ்தியான ஒரு மனநிலைமையும் மென்டல் அலர்ட்னஸும் தேவை. எந்த ஸ்பீடில் ஏறத்தாழ five fifty five hundred miles per second பறந்து கொண்டிருக்கின்ற ஒரு விமானம், இவர் வந்து சும்மா பறந்தால் மட்டும் பத்தாது, அவரை அடுத்த அந்த எஃப் சிக்ஸ்டீனை குறிவைத்து அவரை வந்து வீழ்த்த வேண்டும். அதற்கான ஏவுகணைகள் இருக்கிறது, அதற்கான ஆப்ரேஷன் இவர் தான் செய்ய வேண்டும். இவர் வந்து இப்போ வண்டி ஓட்டுறதே பெரிய விஷயம், கியர் போட்டு ஓட்டுறதே பெரிய விஷயம்.
நிச்சயமா
இது அது மட்டும் கிடையாது, இது வந்து கரெக்டாக அங்கே லாக் ஆகி அந்த லாக்கில் வந்து இவர் வந்து அந்த மிசைலை செலுத்த வேண்டும். இதெல்லாம் ஒரு பெரிய கடினமான பிரயத்தனத்தில் தான் அவங்கெல்லாம் வந்திருக்காங்க. அபிநந்தனை பொறுத்தவரை அளவில் அவர் வந்து நூற்றி நாலு என்டிஏ பேட்சில் சேர்ந்தவர். என்டிஏங்கிறது National டிஃபென்ஸ் அகாடமி, கடக்வாசலா என்ற இடத்தில் இருக்கிறது, பூனேக்கு அருகாமையில் இருக்கிற கடக்வாசலா. அங்கே ஸ்கூலிங்கிலிருந்தே வந்து இராணுவத்துக்கு ஆன பயிற்சிகள் கொடுத்து அந்த பிள்ளைகளை வந்து அடுத்ததாக இந்தியன் மிலிட்ரி அகாடமி, இல்லை என்றால் இந்த மாதிரி ஏர் இவர் ஏர்ஃபோர்ஸ் அகாடமிக்கு போயிருக்கிறார். இதில் வந்து பெஸ்ட் ஆஃப் the best தான் ஏர்ஃபோர்ஸ் அகாடமிக்கு செல்ல முடியும். அதாவது எஸ்பெஷலி பை ஃபைட்டர் பைலட்ஸு. ஆர்மியை பொறுத்தவரை இப்போ கமாண்டோன்னு போகிறவங்க தான் இருக்கிறதுலையே கொஞ்சம் மவுஸ் என்று சொல்லுவோம். அதே மாதிரி ஃபைட்டர் பைலட்ஸ் தான் இந்தியன் ஏர்ஃபோர்ஸை பொறுத்தவரை ஒரு பெரும் ஒரு என்ன சொல்கிறது ஒரு மவுசுள்ள ஒரு மனிதர்களை.
ப்ரைடுன்னு சொல்லலாம்.
ஆமாம்மா, அதான் that is being cool அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு ஃபைட்டர் பைலட் வந்து ஒரு முறை காக்பீட்டில், அதாவது அந்த பிளேனுக்குள்ளால் உட்கார்ந்து விட்டால் அவர் திரும்பி வராரா இல்லையான்னு அவருக்கே தெரியாது. அந்த ஒரு மனநிலை, அந்த ஒரு தயாரிப்பினோடு சேர்த்து தான் அவர்கள் வந்து அந்த காக்பீட்டில் உட்கார்றாங்க.
நிச்சயமா
அப்போ அந்த அளவுக்கான ஒரு ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்தும் ஒரு மென்டல் ஸ்ட்ரென்த்தும் இருக்கிற ஒரு மனிதர் தான் அபிநந்தன். அப்போ ஒரு பெரிய, எனக்கு அவருடைய வீடியோ பார்த்தா ஒரு பெரிய எனக்கு ஒன்றும் ஆச்சரியம் கிடையாது. அவர் வந்து அங்கே சுட்டு வீழ்த்தப்படுகிறார். அவர் வந்து தன்னுடைய அந்த பிஸ்டலை வந்து செலுத்துகிறார், யாராச்சும் கிட்ட வந்தால் சுற்றுவேங்கிற இதில். அப்புறம் வந்து அங்கே இருக்கிற மனிதர்கள் அவரை த தாக்குகிறார்கள். அதெல்லாம் ஒன்றும் பொருட்படுத்தாமல் ஆர்மி வந்து அவரை கூட்டி செல்கிறது. அப்புறம் வந்து கூலாக உட்காந்து டீ சாப்பிட்டு நான் அந்த தகவல் கொடுக்க முடியாது அப்படின்னு வெரி டிஃபரன்ஷியலாக தான் சொல்கிறார்.
கிளியர் ஸ்டேட்மெண்ட்.
ஆமாம், ஒரு சீனியர் ஆஃபீஸர் முன்னாடி உட்காந்துருக்கிறார் என்று நான் கருதுகிறேன் என்ற சார் என்று அவரை அழைக்கிறார். அவங்கள் வந்து அதாவது எந்த ஒரு நாட்டுக்கான, அது எனிமி நாடாலும் சரி, அது வந்து ஃப்ரெண்ட்லி நாடாலும் சரி, அவருடைய யார் அவரை கொஸ்டின் செய்கிறாரோ அவருடைய ரேங்கை பார்த்து தான் அவங்க பேசுவாங்க. அதனால தான் அவங்க சார் என்ற அந்த பதத்தை கூட யூஸ் பண்ணுறாரு. அது நீங்கள் எங்கேருந்து வர்றீங்கன்னு கேட்டால் நான் சார் அது சொல்ல முடியாது அப்படிங்கிறாரு. ஆனால் இங்கே வந்து நரேந்திர மோடியை நேற்று வெளிப்படி வெளிப்படுத்தி விட்டார். அதே போல் ஊடகங்கள் அதுக்கு முன்னாலேயே வெளிப்படுத்திடுச்சு, எங்கேருந்து வர்றாரு, என்ன அவருடைய பேக்ரவுண்டு, எப்போ போனார், கடக்கு வாசலிருந்து ஆரம்பித்து எல்லா ஹிஸ்ட்ரியும் வந்து வெளிவிட்டார்கள்.
ஊடகங்கள்.
ஸோ இந்த அளவுக்கு மனதாற்றியம் இல்லை, இந்த அளவுக்கு ஒரு தேர்ந்த ஒரு மனிதரைத்தான் நாம் நேற்று வந்து இழந்தோம் என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் இனி அவருடைய கெரியர் என்பது ரொம்ப ஒரு ஒரு கேள்விக்குள்ளான ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஏனென்றால் எனக்கு ரெண்டு மூணு கேள்விகள் வருது. இந்த கேள்விகள் வந்து நான் இப்போ அபிநந்தன் கிட்ட கேட்க மாட்டாங்க. நேற்று நைட்டு வந்து இவரை ஐஏஎஃப் ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு ஏஹெச்கியூக்கு கொண்டு போயிட்டாங்க. இனி அங்கே வந்து அவருக்கு ஒரு டீப்ரீஃபிங் நடக்கும். டீப்ரீஃபிங்னா நீங்கள் அந்த பறந்ததிலிருந்து, அதாவது ஸ்ரீநகர் ஏர்பேஸ் என்று கருதுகிறேன், அங்கிருந்து நீங்கள் பறந்ததிலிருந்து இருக்கின்ற இன்சிடென்ட்ஸ் கம்ப்ளீட் ரீகால் பண்ண வேண்டும். ஆனால் இதற்கு முன்னால் நடந்த விவரம் இருக்கே, உங்களுக்கு என்ன பிரீஃப் இருந்தது, யா என்ன உங்களுக்கு உங்களுடைய ஆர்டர்ஸ் என்ன, அந்த ஆர்டர்ஸை பற்றி இந்த பிரீஃபிங்கில் கேட்க மாட்டாங்க.
ம் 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 நிச்சயமா
ஏனென்றால் ஆர்டர்ஸை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதை மட்டும்தான் பார்க்குறாங்க. நீங்கள் பறந்து போனீங்க, அப்புறம் எந்த தருணத்தில் வந்து எல்ஓசி கிராஸ் பண்ணீங்க, லைன் ஆஃப் கண்ட்ரோல், அதுதான் பாகிஸ்தானுக்கு நம்மளுக்கு இருக்கிற எல்லை காஷ்மீர் பகுதியில், அப் அப்போ இருந்த சம்பவங்கள் தான் இவங்க வந்து கேட்க போகிறாங்க. எனக்கு அதுக்கு முன்னால் இருக்கிற சம்பவங்களை தெரிய வேண்டும் என்று நான் ஆவலாக இருக்கிறேன். ஏனென்றால் யார் அவருக்காக இந்த ஆர்டரை கொடுத்தார்கள்? அவருடைய கமாண்டரா, இல்லை ஏர் கமாண்டா, அந்த லோக்கல் ஏர் கமாண்டா, இல்லை ஆர்மி ஏர்ஃபோர்ஸ் ஹெட் குவார்ட்டர்ஸ்லேருந்து வந்ததா, இல்லை வேற யாராச்சும் இருந்து வந்ததா, என்ன அவருடைய ஆர்டர்ஸ்? அதாவது இவரை துரத்தி பிடித்து, இல்லை என்றால் இவரை துரத்தி டெஸ்ட்ராய் பண்ண வேண்டும், எந்த விலை கொடுத்தும் எல்ஓசி கிராஸ் பண்ண வேண்டும் என்றோட ஆர்டர் கொடுத்தாங்களா என்னது எனக்கு தெரிய வேண்டும். அது யாருக்கிட்ட இருந்து வந்தது? அவருடைய கமாண்டர்கிட்ட வந்ததா, இல்லை அவருடைய லோக்கல் கமாண்ட்லேருந்து வந்ததா, இல்லை ஆர்மி ஐ மீன் ஏர் ஹெட் குவார்ட்டர்ஸ்லேருந்து வந்ததா, இல்லை அதுக்கு மேலே இருக்கிறவங்க கிட்ட இருந்து வந்ததா? இதெல்லாம் வந்தால்தான் நமக்கு இதுக்கான ஒரு ஃபுல் பிக்சர் வர முடியும் என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் இங்கே தான் இதில் இது வந்து அரசியல் ஆக்கப்ப ஆக்கப்பட்டதா இல்லையா என்ற அந்த கேள்விக்கும் பதில் வரும்.
இல்லையா என்பது. திமுக இப்போ தேர்தல் வர்றதுனால நிறைய கட்சிகள் வந்து அரசியல் கூட்டணிகள் குறித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ திமுக வந்து தன் பேரத்தை குறைத்ததால் எடப்பாடி அதிமுக கூட்டணியில் தேமுதிக நிலை என்ன அப்படின்றது வந்து செய்தித்தாள்களில் வந்துட்டு இருக்கு. இப்போ ஏழு சீட் அப்படின்றது வந்து இப்போ நாலு அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு குறைஞ்சிட்டே வருது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
இடையில வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் சொல்லியிருந்தாங்க, எங்களுடைய பலம் என்ன அப்படின்றது எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாங்க.
அது கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. அதான்
அது குறித்து உங்களுடைய பார்வை சார்?
இல்லை, அது கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. ஏன்டா இப்போ வந்து அதிமுக கூட பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறாங்க, அதில் வந்து சுமூகமான ஒரு தீர்வு வரவில்லை. அதனால் வந்து ஒரு சரியான ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்காக திருநாவுக்கரசர் சென்று சந்திக்கிறார். நிச்சயமாக ஒரு சலசலப்பு வருகிறது. அதன் பிறகு அடுத்த நாள் ஸ்டாலின் சென்று சந்திக்கிறார், இன்னும் பெரிய சலசலப்பு வருகிறது. அத்தோட திமுக அதை விட்டுருக்கணும். அதாவது திமுகவை பொறுத்தவரை இன்னைக்கு இருக்கின்ற கள சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா காங்கிரஸ், திமுக, லெஃப்ட் பார்ட்டிஸு, கொங்கு கட்சி, விசிகே என்ற அந்த கூட்டணி என்பது மிக மிக வலுவான கூட்டணி என்பது அனைவரும் அறிந்தது. ஏனென்றால் தினகரன் அந்த அளவுக்கு ஓட்டை பிரித்திருக்கிறார் அதிமுகவை பொறுத்தவரை. அப்படி பார்க்கும்போது ஏன் இந்த திமுகவுக்கு ஏன் இந்த பதட்டம் என்று புரிய மாட்டேங்குது. ஏனென்றால் அதோட விடாமல் இவங்க வந்து மறுபடியும் நெகோஷியேட் பண்ணுறாங்க. பேரம் பேசுறதை வந்து கொஞ்சம் உயர்த்தி விட்டுட்டு அந்த காஸ்ட்டை திமு அதிமுகவுக்கான அந்த காஸ்ட்டை கொஞ்சம் உயர்த்தி விட்டுட்டு இவங்க ஸ்டெப் பேக் பண்ணியிருக்கணும். அதை த அதை தவிர்த்து விட்டு இவங்க என்ன பண்ணாங்கன்னா மறுபடியும் நெகோஷியேட் பண்ண பார்த்துருக்காங்க. அந்த நெகோசியேஷன் வந்து பிரேக் பிரேக் டவுன் ஆனதுனால தான் இப்போ வந்து தேமுதிகவுக்கும் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது, அதிமுகவுக்கும் அது ஒரு சாதகமான ஒரு இதாக அமைஞ்சது.
ஒரு பிரச்சனை.
அதாவது தேமுதிகவினுடைய டிமாண்டு எனக்கு எங்களுக்கு வந்து பாமகவுக்கு நிகராக சீட் கொடுங்கிறது, அதிமுகனால அது கொடுக்க முடியல. அதனால தான் திமுகவினுடைய இந்த இந்த பேச்சுவார்த்தையே வருது. அதோடு அவங்க விட்டுருந்தாங்கன்னா, இல்லை கொலாப்ஸ் ஆகலை, எங்கள் கூட இன்னும் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள் அந்த அந்த தோற்றத்தை கொடுத்துருந்தாங்கன்னா தேமுதிகவுக்கு அது சாதகமாக இருந்திருக்கும். அதை வந்து அவங்க வந்து கொஞ்சம் சாதுரியமாக அதை யூஸ் பண்ணலாம் தான் நான் கருதுகிறேன். அதனால அதுக்கு இப்போ கடைசியில் விளைவாக அதிமுக கெயின் ஆகிருக்கு. தேமுதிகவை பொறுத்தவரை பெரிய ஒரு நெகட்டிவாகத்தான் இது வரப்போகிறது.
இது லாபம் அடைந்தது அதிமுக தான் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையா சொல்றீங்க.
அதிமுக தான் அதில் லாபம் அடைந்தது.
நிச்சயமா சார். அடுத்த நிகழ்வா பார்க்க போறது வந்து திருவனந்தபுரம் விமான நிலையத்தை வந்து அதானி நிறுவனத்துக்கு வழங்க போகுது மத்திய அரசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
அதுக்கு வந்து பினராயி விஜயன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு இருக்கும்போது அதானி நிறுவனம் எதற்கு அப்படின்னு சொல்லிட்டுன்னு ரொம்ப நையாண்டித்தனமா ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு.
ஆ பல இடத்துல அதுதான் வருது. அரசு இருக்கும்போது எங்கெங்க அரசு இருக்கிறதோ அங்கே வந்து அதானி இருப்பார்.
ஏன்னா அந்த விமான நிலைய கட்டுமான பணிக்காக அறுநூற்றி ஐம்பது கோடி ஏக்கர் நிலப்பரப்பை வந்து மாநில அரசு ஆக்கிரமிச்சிருக்கும் போது ஏன் இதை வந்து தனியாருக்கு இலவசமா கொடுக்க முன்வரீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்காரு.
ஆமாம் ஆமாம், எங்கெங்கே மத்திய அரசு இருக்கோ அங்கங்கே அதானி இருக்கிறார். பல இடத்துல வந்து எல்என்டி போர்ட்லேருந்து ஆரம்பித்து ஆஸ்திரேலியா போனால் ஆஸ்திரேலியாவில் இருக்கார், பிரதமர் கூட அங்கங்கே பயணித்து கொண்டிருக்கிறார். அப்போ இந்த அதானிக்கும் இந்த அரசாங்கத்துக்கும் என்ன தொடர்பு என்ற கேள்விகள் பலர் எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். எனக்கு நான் இது பெருசாக ஸ்டடி பண்ணல, ஆனால் அதனால் எனக்கு அது அது விவரம் தெரியாது. ஆனால் டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து இவங்க இந்த ப்ரைவேட்டைசேஷன் என்று திடீரென்று ஆரம்பிக்கிறார்கள். ஒரு பிஸ்னஸ் லைனில், ஹிந்து பிஸ்னஸ் லைனில் கூட அதை பற்றி ஒரு பெரிய ஒரு க கட்டுரை எழுதியிருந்தாங்க, எடிட்டோரியல் எழுதியிருந்தாங்க, ஏன் இந்த அவசரம் என்று. திடீரென்று பார்த்தீங்கன்னா ஆறு ஏர்போர்ட்டுக்கு கொடுக்குறாங்க, திடீரென்று பார்த்தீங்கன்னா டெண்டர் வருது, திடீரென்று பார்த்தீங்கன்னா டெண்டர் முடிந்து விட்டது, அதானி கொடுத்து விட்டாங்க.
ஆமா,
அப்போ ஏன் இந்த அவசரம் என்ற கேள்வி நிச்சயமாக எழுப்ப வேண்டும். என்னை பொறுத்தவரை இதுவும் ஒரு தேர்தல் யுக்தியாகத்தான் காண்கிறேன். அதாவது ஒரு பிரைவேட் ஃபர்ம்ஸ்க்கு, ஒரு கார்பரேட்டுக்கு வந்து நாம் ஹெல்ப் பண்ணால் அவங்களும் தேர்தலுக்கு நமக்கு சாதகமாக இருப்பார்கள் என்ற ஒரு நிலையிலிருந்து வருகின்ற ஒரு புரிதலாகத்தான் எனக்கு தெரிகிறது. வேற ஒரு கன்சிடரேஷன் கிடையாது. ஏன் இந்த அவசரம்? டிசம்பரில் அறிவித்து விட்டு ஜனவரி கடைசிக்குள்ளால் இதெல்லாம் கொடுத்து முடிச்சு விட்டீங்களே, ஏன் இந்த அவசரம் என்ற கேள்வியை கேட்க வேண்டியதாக இருக்குது. ஏனென்றால் நரேந்திர மோடி அரசு பல இடங்களில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் எப்போ ஆரம்பிச்சதோ அப்போ எல்லா ஸ்கீமும் என்னென்ன வந்து டெண்டர் போயிருக்கோ எல்லாம் வந்து ரீஎக்ஸாமின் பண்ணி பண்ண பிறகு தான் கொடுத்தாங்க. ஏனென்றால் கரப்ஷன் வரக்கூடாது, ஊழல் என்ற குற்றச்சாட்டு வரக்கூடாதுன்னு. இதில் வந்து நேர்மாறாக இவ்வளோ ஒரு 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 டைம் ஃப்ரேமே வந்து பார்க்காம திடீரென்று ஸ்டேட் கவர்மெண்ட்ஸை கன்சல்ட் பண்ணாமல், அதான் பினராயி விஜயன் சொல்கிறாரு, நாங்கள் எதுக்கு லேண்ட் கொடுக்கணும், ஒரு ப்ரைவேட் பார்ட்டிக்கு நாங்கள் எதுக்கு லேண்ட் கொடுக்கணும், வேணா அவங்க வாங்கிட்டுமே, நாங்கள் எதுக்கு லேண்ட் கொடுக்கணும், இந்த மாதிரியான கேள்விக்கு தான்.
நாங்கள் எதுக்கு லேண்ட் கொடுக்கணும்?
இப்போ என்ன செய்ய ஆக போகுதுன்னா, இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அந்த நிலத்தை வந்து அக்யூர் பண்ணுற வேண்டிய ஒரு இது வந்துடும். அதற்கு வந்து அவங்க நோட்டீஸ் கொடுப்பாங்க. இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் பெரிய பிரச்சனை வரும். அதில் வந்து திரு ட்ரிவாண்ட்ரம் ஏர்போர்ட்டினுடைய எக்ஸ்பேன்ஷன் முடங்கிவிடும். அதனால மறுபடியும் யார் பாதிக்கப்படுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சின்ன வேலைக்காக கல்ஃபுக்கு போகின்ற மக்கள் தான் மறுபடியும் பாதிக்கப்படுவார்கள்.
நிச்சயமாக சார். அடுத்த நிகழ்வாக நம்ம பார்க்க போகிறது வந்து நாடாளுமன்ற தேர்தல் சரியான நேரத்தில் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தலைமை தேர்தல் ஆணையர் தெரிவிச்சிருக்காரு. இது குறித்து உங்களுடைய பார்வை சார்?
இல்லை, அவருக்கு அது மேலே கண்ட்ரோலே கிடையாது. ஏ தமிழ்நாட்டில் வந்து சரியான நேரத்தில் நடத்தியிருக்காங்க இடைத்தேர்தல்கள். அப்போ பேசுறது என்ன வேணால் பேசி விடலாம், செய்யறது இன்னொரு மாதிரி தான் இருக்கிறது. இருபத்தோரு இடங்கள் வந்து காலியாக இருக்கிறது. இதில் பதினெட்டு இடங்கள் ஏறத்தாழ ஒன்னே முக்கால் வருடமாக ஏறத்தாழ ஐநூற்றி சில்லற நாட்களாக காலியாக இருக்கிறது. அப்போ இதெல்லாம் தேர்தல் ஆணையத்துக்கு தெரியவே மாட்டேங்குது. அதெல்லாம் எங்கேயுமே தேர்தல் நேரத்தில் தலைவர் கருணாநிதி மறைந்து வந்து ஆகஸ்டில் மறைகிற இன்னும் வந்து அங்கே தேர்தல் நடத்துறதுக்கான ஒரு யுக்தியும் இல்லை என்றால் ஒரு மூவ்மெண்ட் கூட கிடையாது. அதே மாதிரி ஏகபோஸ் மறைந்த பிறகு மறைந்த பிறகு வந்து கேஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. மறைந்த பிறகு அந்த கேஸை இன்ஃப்ரக்டர்ஸ் ஆகிவிடும். அதான் சுப்ரீம் கோர்ட்டில் ஜெயலலிதா கேஸில் கூட வந்த தீர்ப்பு அதுதான். அப்போ அப்படி இருக்கும்போது இந்த தேர்தலெல்லாம் நடத்த மாட்டாராமா, ஆனால் தேசிய தேர்தல் வந்து குறித்த நேரத்தில் நடக்கும்னு சொல்கிறது எந்த அளவுக்கு அவர் வந்து ஏதோ சொல்லணும்னு சொல்கிறாருங்கிறது நமக்கு விளக்குது. அடுத்ததாக நாட்டில் நடக்கிற பாதுகாப்பு பிரச்சனைகளுக்கும் எலெக்ஷன் கமிஷனுக்கும் தொடர்பில்லை என்ற ரீதியில் பேசிக்கொண்டிருக்கிறார். எல்லாமே நீங்கள் கன்சிடர் பண்ணி தான் நீங்கள் நடத்த முடியும். ஏனென்றால் உங்களுக்கு வந்து சென்ட்ரல் ஃபோர்ஸஸ் தேவை. சிஆர்பிஎஃப் ஆனாலும் சரி, பிஎஸ்எஃப் ஆனாலும் சரி, ஆசாம் ரைஃபிள்ஸ் ஆனாலும் இந்த இந்த கம்ப்ளீட் சிஏபிஎஃப் என்ற சொல்லுன்னா அந்த ஆமாம்மா இந்த அது மூவ் பண்ணணும்ல, இந்த இந்த சென்ட்ரல் ஃபோர்ஸஸை மூவ் பண்ணணும்ல, அதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் அனுமதி கொடுத்தா தானே உங்களுக்கு மூவ் பண்ண முடியும்.
எல்லோருக்குமே சங்கிலி தொடர்பு இருக்கு, ஆனா இவங்க அதை வந்து பார்வைக்கு எடு எடுத்துக்கல.
அப்போ அதெல்லாம் இந்த கால்குலேஷனில் வரும். இவர் சொ சொன்னது வந்து தேசிய பாதுகாப்பை வந்து மனதில் வைக்காமல் கூறியிருக்கிறார்.
நன்றி சார். அடுத்த நிகழ்வாக நம்ம பார்க்க போகிறது வந்து மூன்றாயிரம் பார்களை மூட உத்தரவிட்டது சென்னை உயர்நீதிமன்றம். இது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவை மாவட்டத்தில் வந்து சட்டவிரோதமாக பார்கள் வந்து நடத்தப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பிரபாகரன் என்பவர் வந்து ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. இதை விசாரித்த நீதிபதிகள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பார்களை வந்து மூடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து உங்களுடைய பார்வை சார்?
இல்லை, பார் பல இடத்துல வந்து இப்போ கூவன் நதிக்கரையில் வந்து இருக்கிற நம்ம வாழ்கிற மக்களையெல்லாம் அந்த இதில் இருக்கிற குடிசையில்
இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ கூட ட்ரெண்ட் ஆச்சு. ஒரு பொண்ணு வந்து ஒரு பெண்மணி வந்து இரண்டு கைகளில் கத்தியை வச்சுட்டு இரவு நேரத்துல என்னுடைய கணவர் குடித்து விட்டு வருகிறார் அப்படின்னா நான் வந்து ஏத்துக்குவேன்.
ஆ
காரணம் என்னன்னா ஒரு வேலை பளுவால வந்து குடிச்சிட்டு வராருன்னு ஏத்துக்குவேன். ஆனா காலையில நீங்க வந்து விடியற் காலையிலேயே வந்து பார்களை வந்து திறந்து வச்சுட்டீங்க அப்படின்னா அதை எங்களால ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ எல்லா இடத்துலையும் ஒன்று வந்து ஆக்கிரமிப்பு, அதாவது மனிதர்கள் ஆக்கிரமிப்பால் இல்லை அகற்றி விடுகிறார்கள். என்ன கூவம் ரெஸ்டரேஷன் ப்ராஜெக்ட் ஆமாம் பியூட்டிஃபிகேஷன் ப்ராஜெக்ட்னு சொல்லிட்டு அதை வந்து அழகுபடுத்தல் என்று சொல்லி அகற்றி வருகிறார். ஆனால் பார் எந்த எல்லா இடத்துலையுமே இருக்குது. இப்போ நீங்கள் வந்து நெற்குன்றம் பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஒரு பார் இருக்குது, அதுவும் கம்ப்ளீட்டாக கூவம் இதில் தான் இருக்குது. இந்த பக்கம் அதாவது அந்த கோல்டன் ஜார்ஜ் நகர்லேயும் ஒரு பார் இருக்குது. இது எல்லா இடத்துலையும் வாடிக்கையாக ஆக்கிரமிப்பாக பார் இருக்குது. அதன் பிறகு ஏர்லி மார்னிங் நீங்கள் சொல்கிற மாதிரி எங்கே எப்போ வேணால் திறந்து திறந்துடுறாங்க. மக்கள் அதில் தான் வந்து மது அருந்தி அருந்தி கொண்டிருக்கிறார்கள். இது வந்து completely unhygienic. First thing un completely unhygienic. அங்கே உட்காந்து குடித்தாலே இருக்கிற வியாதி பூரா வந்துடும். அதன் பிறகு மெயின்டெனன்ஸே கிடையாது. அரசாங்கம் இதை பற்றி செவி சாய்க்கவே மாட்டேங்குது. யார் வேணால் என்ன வேணால் பண்ணிட்டு போங்க, நீங்கள் எல்லாம் ஹாப்பியாக இருந்தால் நானும் ஹாப்பியாக இருக்கிறேன்னு ஒரு முதலமைச்சர் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். இதுதான் ஒரு பிரச்சனையாக நான் பார்க்கிறேன்.
நிச்சயமாக சார், நிகழ்ச்சியின் ஆரம்பத்திலே வந்து நம்ம ட்ரம்ப் கிம் சந்திப்பு பற்றி பேசியிருந்தோம். அது குறித்து உங்களுடைய பார்வை சார். ஏன்னா இடையிலேயே வந்து அந்த சந்திப்பு வந்து கொலாப்ஸ் ஆயிருக்கு அப்படின்றது தெரியும் இல்லைங்களா? அது வந்து என்னன்னா பொருளாதார தடையை வந்து நீக்க கோரியிருக்காங்க, அதுல என்னால கையெழுத்திட முடியாத அந்த ஒப்பந்தத்தில் அப்படின்னு சொல்லிட்டு கிம் வெளியேறி இருக்காரு.
ஆமாம்மா, ஆமாம். அதாவது ட்ரம்ப்பை பொறுத்தவரை ட்ரம்ப் கிம்மை வச்சு ஏதாச்சும் கொஞ்சம் அரசியல் பண்ணலான்னு பார்த்தாரு. ஏதாச்சும் ஒரு எக்ரிமெண்ட் வந்துச்சுன்னா எனக்கு வந்து நாட்டில் திரும்பி போய் செல்லலாம், நான் வந்து எவர்டட் நியூக்ளியர் டிசாஸ்டர் வந்து வரப்போகுது, அதை வந்து நான் வந்து தவிர்த்து விட்டேன், என்ன என்னுடைய முயற்சியினால் தவிர்த்து விட்டது என்று அவர் வந்து சொல்லாம் என்று பார்த்தார். ஆனால் கிம் அது வந்து நல்லா தேர்ந்தவர், அவருக்கு தெரியும். அவர் கொஞ்சம் பேரம் பேசினார். அந்த பேரம் பேசல வந்து இவர் விழலை. யூஸ்வலாக வந்து ட்ரம்ப்பை பொறுத்தவரை எல்லாத்துக்கும் அவங்க என்ன இப்போ புட்டின் என்ன சொன்னாலும் கேட்குற ஒரு இடத்துல ட்ரம்ப் இருக்கிறாரு. அதே மாதிரி கிம் போன முறை வைத்த பல கோரிக்கைகளை வந்து இவர் ஏற்று விட்டார். போன முறை கொஞ்சம் பேசினாங்க, அவ்வளோதான். ஆனால் ஒரு ப்ரோக்ரஸும் கிடையாது. அதன் பிறகு ஒரு செகண்ட் சம்மிட்னுடைய அவசியமே கிடையாது. ஏனென்றால் இவர் ஃபர்ஸ்ட் பேசின அந்த பேச்சுக்கள் எல்லாம் அது வந்து ஹேஸ் it ஃப்ரக்டிஃபைடு, அவங்க சொன்னதெல்லாம் நடத்துனாங்கன்னு பார்த்தா கிடையாது. நார்த் கொரியா மறுபடியும் மிசைல் பில்டிங்லேயே தான் நடந்து கொண்டிருந்தது. அவ்வளோ இருந்த பிறகும் கூட மறுபடியும் ட்ரம்ப் வந்து ஏறத்தாழ முக்கா உலகம் சுற்றி வந்து மறுபடியும் பார்த்துருக்கிறாரு. அதுதான் ஒரு பிரச்சனையாக நான் காண்கிறேன். ட்ரம்ப்புக்கு நிகராக ஒரு மனிதராக கிம் வந்து விட்டார். ஒரு டிக்டேட்டர், ஒரு டின்பாட் டிக்டேட்டர், நினைக்கும் போதெல்லாம் மனிதர்களை கொன்று கொண்டிருக்கின்ற ஒரு மகன், ஒரு ஒரு மனிதன் வந்து இன்னைக்கு உலகிலேயே வேர்ல்டு டெமோக்ராட்டிக் லீடர் என்று சொல்கின்ற அந்த அமெரிக்க ப ஜனாதிபதிக்கு நிகராக வந்து நின்று விட்டான். இதுதான் ஒரு பெரும் பிரச்சனையாக, உலகத்துக்கே ஒரு பிரச்சனையாக நான் காண்கிறேன். இது ட்ரம்ப்பினுடைய ஒரு பெரும் ஒரு வீழ்ச்சியாக நான் பார்க்கிறேன்.
நிச்சயமாக சார், மீண்டும் இந்த சந்திப்பு தொடர வாய்ப்பு இருக்குங்களா? ஏன்னா கிம் வந்து கேட்டிருக்காரு, பொருளாதார தடையை வந்து நீக்க கோரியிருக்காரு இல்லையா?
ஆமாம், ஏ இனி வாய்ப்பு அதுக்கு கிடையாது. இப்போ அடுத்த பிரச்சனை என்ன வரப்போகுதுன்னா, ட்ரம்ப்புக்கு மறுபடியும் Political அந்த ப்ராப்ளம்ஸ் வந்து அமெரிக்காவில் பெருகி கொண்டே இருக்கிறது. அப்படி பெருகி கொண்டே இருக்கிற சூழ்நிலையில் என்னென்ன ஆகுதுன்னா, ஏதாச்சும் நான் செய்து தான் ஆக வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறார். அதனால தான் அவரே வந்து அனௌன்ஸ் பண்ணுறார், எது பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் ஒரு நல்ல செய்தி வரப்போகுதுன்ட்டு அபிநந்தனுடைய ரிலீஸுக்கு முன்னால் இவரே அனௌன்ஸ் பண்ணுறார். அவ்வளோ டெஸ்பரேஷனில் அவர் இருக்கார். இது யூஸ்வலாக வந்து அமெரிக்கா இதில் இன்வால்வ் ஆனதே வந்து நமக்கு யாருக்கும் தெரிய வராது. பல தருணங்களில் வந்து எப்பெல்லாம் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில வந்து பிரச்சனை வந்திருக்கோ அந்த தருணங்களில் எல்லாம் அமெரிக்கா இன்வால்வ் ஆயிருக்கு. ஆனால் நமக்கு தெரியாமல் இன்வால்வ் ஆயிருக்கு.
தெரியாது.
ஆனால் இந்த முறை என்ன நடந்திருக்குன்னா, இவரே அனௌன்ஸ் பண்ணுறாரு. அடுத்ததாக கிம்மை பொறுத்தவரை, அதாவது நார்த் கொரியா யூஎஸ் டாக்ஸை பொறுத்தவரை, இப்போ சவுத் கொரியா அதில் வந்து உள்ள நுழைஞ்சு இப்போ நாங்கள் மறுபடியும் ஒரு ஒரு புரோக்கராக இருந்துட்டு, நான் உங்களுக்கு புரோக்கர்னா ஆனஸ்ட் புரோக்கர், கண்ட்ரிஸ் நேஷ் நேஷன்ஸை பற்றி பேசும்போது அப்படி பேசலாம். சவுத் கொரியா வந்து உங்களுக்கு இடையிலான பேச்சுவார்த்தைக்கான ஒரு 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 களம் நாங்கள் அமைத்து தருகிறோம் என்ற அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து அவர்கள் முன் முன் வந்திருக்கிறார்கள். அது எங்கே போய் முடியும்னு சொல்ல முடியாது. பட் அது ஃப்ரக்டிஃபை ஆகுமானு சொல்ல முடியாது. பட் ட்ரம்ப்புக்கு வந்து பெரிய டெஸ்பரேஷன் இருக்குது. ஏதாச்சும் ஒரு உலகத்தில் ஒரு நல்ல காரியத்தை செய்து நான் வந்து நல்ல பேர் எடுக்க வேண்டும், அப்போ தான் எனக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி Elections வந்து கண்டெஸ்ட் பண்ண முடியும் என்ற ஒரு நிலையில் தான் அவர் இருக்கிறார். அதனால தான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் வருகிறது.
நிச்சயமாக சார். அடுத்த செய்தி, இறுதி செய்தியாக வந்து மையத்தின் வேட்பாளராக விருப்பமா மனு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நீதி மையத்தின் தலைவர் வந்து க நடிகர் கமலஹாசன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இது குறித்து உங்களுடைய பார்வை சார்? அதாவது அடிப்படை உறுப்பினராக இல்லாவிட்டாலும் கூட நீங்கள் விருப்ப மனு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ரொம்ப நல்லதான்.
புதிய தமிழகத்தை உருவாக்க வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் அழைப்பு விடுத்திருக்காரு.
ஆமாம், நீங்களும் சென்று கொடுக்க வேண்டும் என்று நான் <laughs> கோரிக்கை வைக்கிறேன். வே அதாவது இப்போ எத்தனை பேர் வந்து விருப்பமான தாக்கம் தாக்கல் செய்கிறார்கள் நம்ம பார்க்க வேணும். ஏனென்றால் அதுதான் இதுக்கு ஒரு இண்டிகேஷனாக இருக்கும். எத்தனை பேர் நபர்கள் வருகிறார்கள் இவரை நம்பி, இல்லை என்றால் புதிய தமிழகத்தை உருவாக்குறதுக்காக எத்தனை நபர்கள் வருகிறார்கள், அவர்களுக்கு எத்தனை பேருக்கு வந்து அந்த ஓட்டர் ஐடி இருக்குது, எத்தனை பேர் வந்து ஃபஸ்ட்டு அந்த வேலையை செய்யணும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஓட்டரை ரெஜிஸ்டர் பண்ணணும். அப்புறம் ஒரு பெரிய ஒரு ப்ராசஸ் இது. எப்படி விஷால் வந்து ஆர்கே நகரில் பாதி ஃபில் பண்ணி பாதி ஃபில் பண்ணாமல் தவறு விட்டாரோ அதே மாதிரியான இது இது நிகழ்வு தான் இங்கேயும் நடக்க போகுதா, இல்லை இவங்க நிஜமாவே வந்து தமிழகத்தை புது தமிழகத்தை உருவா உருவாக்குறது அட்லீஸ்ட் இந்த விண்ணப்ப படிவத்தில் வந்து ஒழுங்காக அவங்களுக்கு ஃபில் பண்ண முடியுதா என்று பார்ப்போம்.
புதிய தமிழகத்தை உருவாக்க நினைக்கிறார்களா?
எத்தனை நபர்கள் முன்னே முன்னே வருகிறார்கள் என்று பார்க்கறது. அவர்கள் பிக் நம்பர்ஸில் வந்தாங்கன்னா நிச்சயமாக தமிழகம் ஏதோ ஒரு ஃபியூச்சரை பார்த்து கொண்டு, அதாவது இவரில் ஒரு ஃபியூச்சர் காண்கிறது என்ற என்ற அளவு கூட வைத்துக் கொள்ளலாம் நாம்.
நிச்சயமாக சார். உங்கள் கேள்விகளுக்கு எல்லாம் காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். Achum Asalum நிகழ்ச்சி நிறைவேறுகிறது. மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அடுத்த செய்திகளை வழங்க காத்திருக்கிறார் செய்தியாளர் சண்முகவேல்.